இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
2024 குரோதி வருடம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரர்களுக்கு குரோதி வருடத்தில் ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜெயம் என்னன்னா, ஏழரை சனிலேருந்து முழுவதுமாக விடுபட்டாங்க. சனி இப்போ மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் அந்த குரோதி வருடம் அது. அதனால் எடுத்த காரியத்திலெல்லாம் அவங்களுக்கு நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்கு, அதாவது இவர்களுக்கு மனைவியாக இருந்தால் கணவனுக்கு ரொம்ப நல்ல நேரம், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அதோடு அதே போல் கணவனாக இருந்தால் மனைவிக்கும் நல்ல நேரம். அதனால் உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸுக்கு, உங்களுடைய ஜோடிக்கு ரொம்ப அற்புதமான நேரம். அதுவே உங்களை மிகப்பெரிய அளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உறவினர்களை சந்திக்கிறதெல்லாம் ஏற்படும். அது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக காணப்படும். அடிக்கடிக்கு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. என்ன வேலை செய்கிறோன்னு சொல்கிறதுக்கு வருத்தப்பட்டு கொண்டு இருப்பாங்க. என்ன படிக்கிறோன்னு சொல்கிறதுக்கு வருத்தப்பட்டு கொண்டு இருப்பாங்க. என்ன உத்தியோகத்தில் இருக்கிறோம், என்ன வியாபாரம் செய்கிறோன்னு எல்லாமே நொடிஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் அந்த குரோதி வருடத்தில் திருப்பி ரொம்ப ஸ்டைலாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸ்கூட்டர்லேயே போயின்னு இந்த தனுசு ராசிக்காரங்க திடீர்னு கார் வாங்கிட்டு வருவாங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரெல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவான். அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்டு டப்பு டப்புன்னு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் பூர்வீக சொத்து இருந்த அமைப்பெல்லாம் மாறும். நல்ல சந்தோஷம் ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு திருவெண்காடு புதன் ஸ்தலம், திருவெண்காடு புதஸ்தலத்தில் 3 குளத்தில் கைகால் கழுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் அகோரமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணாலே அந்த கோயிலில் 17 பிரசாதத்தை வாங்கி தானம் கொடுத்துட்டு வந்தாவே மிகப்பெரிய விசேஷமான அமைப்பு ஏற்படும். எந்த தனுசு ராசிக்காரங்கள் எப்பொழுதும் செய்யக்கூடிய பரிகாரம் தான் நான் சொல்லி கொண்டு வருவது மிகப்பெரிய ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கல்யாணத்தில் மட்டும் சிறு சிறு தடைகள் காணப்படுவதனால் கல்யாண தடைகள் காணப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக போயிட்டு பார்த்து விட்டு வருவது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ரொம்ப பிரியம் இல்லாமல் இருக்கும். ஆனால் தயவுசெய்து இந்த டைமில் போய் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஆடை ஆபரண சேர்க்கைகள், நகையாக இருக்கட்டும், நகை விற்கிற விலைவாசிக்கு செல்வி சொல்கிறாருன்னு இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், தைரியம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் பிரச்சனையாக இருந்த தனுசு ராசிக்காரர்கள் மனதுக்கு பிடித்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நல்ல வண்டி வாகனம் வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டுறதுக்கு மட்டும் ஏதோ எங்கேயோ இருக்கிற டென்ஷனை வச்சுக்கின்னு வண்டி ஓட்டிட்டு ஏதாவது பிரச்சனை ஆகிட்டு இந்த செல்வி சொன்னனால தான் நான் புது வண்டி வாங்கினேன்ட்டேன். வண்டி வாகனத்தில் 180 கிலோமீட்டர் ஓடலான்னு இருக்கும். நம்ம சிட்டி ரோட்டில் 30 கிலோமீட்டர் தான் ஓட்டணும். அதுக்காக 100 கிலோமீட்டரில் ஓட்டிட்டு எதாவது வாங்கிட்டு என்னை திட்டின்னு இருக்கிறதுக்கு எனக்கு வந்து இது போட்டு மெசேஜ் போட்டுருக்கிறத மட்டும் தயவுசெய்து விட்டுருங்க. ஏன்னா அற்புதமான அமைப்பு, வாகன அமைப்பில் அனுகூலம், எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி, ஏதாவது அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருடத்தில் தைரியமாக தொடங்கலாம். இரத்த பந்த உறவுகளுடைய வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் இரத்த பந்த உறவுகள் அந்த விசேஷத்தில் உங்களை கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல போட்டு கடித்து கொதறிடாதீங்க. கொஞ்சம் தனியாக கூட்டின்னு போய் ரூமை கதவை சாத்திட்டு நல்லா டிவி வச்சுட்டு திட்டிட்டு வர்றது நல்லா இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள்.
பரிகாரங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கே சார். ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு விபூதி குங்குமம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
அதாவதுங்க, எந்த கிரகம் கொஞ்சம் வீக்காக இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் நம்ம சொல்லணும். இப்போ நிறைய பேர் எப்படி நினைக்கிறாங்க, பிதிர் தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், ராமேஸ்வரத்தில் போய் திலக்கோமம் பண்ணால் சரியாயிடும். அப்படி திலக்கோமம் பண்ணவங்களுக்கெல்லாம் திலக்கோமம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் எப்படி சரியாயிருக்குன்னு எனக்கு காட்டுங்க. ஆனால் பிதிர் தோஷம் இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம் தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், எந்த கிரகம் எந்த தோஷத்தை கொடுக்குதுன்னு பார்த்து அந்த நாளில் பசுமாடுக்கு ஏதாவது ஒரு உணவு கொடுத்தா அந்த தோஷம் அவங்கள காப்பாற்றும். இவ்வளோதான் சிம்பிள். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு சும்மா சாமிக்கு போயிட்டு 1 லட்ச ரூபாயில் நீங்கள் பண்ணுறதோட வெறுமனை போய் பசுனை கொடுத்தாலே உங்களுக்கு அவ்வளோ நல்லது நடக்கும். அது வந்து மானசீகமாக பண்ணணும். அதே போல் இப்போ நான் சொல்கிற கோயிலெலாம் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ பெருமாளுக்கு போங்க, விஷ்ணுவுக்கு போங்கன்னா இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது, விநாயகர்னா காரியசக்தி மாலை கேட்பது, முருகரை சொல்கிறோன்னா சண்முகர் கவசத்தை கேட்பது, இப்படி அந்த மந்திரங்கள் உங்களுக்கு ஏற்ற மந்திரத்தை கேட்க கேட்க, மந்திரம்னா ஒரு தடவை மட்டும் இல்லை, அந்த வீடியோ இப்போ தான் வந்து உங்களுக்கு மிக்சிங் போட்டு விட்டா அது பாட்டு ரிப்பீட் வரப்போகுது, அது பாட்டு ஓடிக்கினே இருக்கட்டும், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்களேன். காலையில் எழுந்துட்டு அது பாட்டு ஓடட்டுமே, உட்காந்து அந்த இது நோன்றதோட இந்த பக்தி பாடல் வந்து உங்கள் லைஃப்பை மாற்றும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிகமாக கேட்குறோமோ அந்த ஓசை நம்மளை வந்து பெரிய அளவுக்கு மேன்மைப்படுத்தும். இப்போ அபிராமி அந்தாதி இருக்குது, அதிகபட்சமாக 24 நிமிடம், சிலவங்க வந்து ரொம்ப நேரம் நின்று நிதானமாக பாடினா 48 நிமிடம் ஆகும். நீங்கள் இந்த 24 நிமிடத்தில் இருக்கிறது திருப்பி மிக்சிங் போட்டு விட்டால் காலையில் ஒரு ஹவருக்குள்ளே அது 3 வாட்டி ஓடிடும். உங்களுக்கு அவ்வளோ நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமாக இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான். அதில் வந்து நமது வந்து மொத்தம் 60 வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 60 வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து 38வது வருடம். இது ரொட்டீனாக 60 வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு 37வது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது, நம்ம பேச போகிறது 38வது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை 1 தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் 12 மாதங்களை அப்படி முடித்து வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம் தைப்பொங்கல். ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்து. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவாங்க. ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி 14 நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை, அது வந்து குரோதி வருடம். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ இந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ 100 ரூபாய் சம்பாதிச்சா இப்போவே 55 ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து 65 ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான்னு. ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக்காகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேகாரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குன்னு, நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும்னு, நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும்.
ஆகாய மார்க்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டு. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸிலும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.